Sparkling Little Stars. Don't forget to like and subscribe. ஒரு பெங்குவின் பனியும் பனிக்கட்டிகளும் நிறைந்த குளிரான ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்து வந்ததாம். அவனுக்கு குளிர்ந்த நீரில் நீந்துவது என்றாலே மிகவும் பிடிக்குமாம். அந்த குளிர் துருவத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் நீச்சல் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவனுடைய பெரிய கனவாக இருந்ததாம். ஒவ்வொரு நாளும் பெங்குவின் தன்னுடைய துடுப்பு போன்ற நீச்சல் உருவை பயன்படுத்தியும் கால்களை உதைத்தும் தண்ணீரில் சறுக்கி நீச்சல் பயிற்சி செய்து வந்தான். அவனுக்குள் அதற்கேற்ற வேகத்தோடும் அதே சமயம் நீண்ட நேரம் நீந்துவதை அதிகரிக்க பல மணி நேரங்கள் பயிற்சி செய்து வந்தான். பெங்குவின் கடின உழைப்பு அவனுக்கு கை கொடுத்தது. அவனால் முன்னை விட மிகவும் வேகமாகவும் நீண்ட தூரமும் நீந்த முடிந்தது. அந்த போட்டிக்கான நாளும் வந்தது. பெங்குவின் அந்த குளிர்ந்த நீரில் நீந்திச் செல்ல ஆயத்தமானான். அவனுடைய சின்ன இதயம் லப்டப் லப்டப் என்று உற்சாகத்தோடு வேகமாக துடித்தது. பெங்குவின் தண்ணீருக்குள் தன்னுடைய துடுப்பு போன்ற நீச்சல் உறுப்பை கொண்டு வேகமாக அந்த பந்தய சுற்றுவட்டத்தின் நீந்தி செல்வதை பார்த்த சுற்றியிருந்த கூட்டம் ஆர்ப்பரித்தார்கள். அந்த போட்டி முடிந்தபோது தண்ணீரை விட்டு உடல் சோர்ந்திருந்தாலும் மன உற்சாகத்தோடு மேலே வந்தான். அந்த பெங்குவின் போட்டியின் வெற்றியாளராக போட்டியின் நடுவர்கள் அறிவித்தனர். பெங்குவின் பல மணி நேரம் நன்றாக பயிற்சி செய்து அந்த போட்டியில் வெற்றியும் அடைந்து விட்டான். தான் நினைத்ததையும் சாதித்து விட்டான். இதுபோல் இன்னும் நிறைய கதைகள், வீடியோக்கள் காண ஸ்பார்க்லிங் ஸ்டார்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் கிளிக் செய்ய மறந்துடாதீங்க. உங்க அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு பெரிய தூண்டுதல். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.